Friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து மயக்கத்திலேயே இருக்காங்க. குமரன் வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பதறி போறாங்க. உடனே நிவின் வந்து விஜய் கிட்ட, இல்ல குமரன் அண்ணன் வந்தா கொஞ்சம் உனக்கு சப்போர்ட்டிவா இருக்கும், அந்த ஒரு ரீசனுக்காக தான், வேற எதுவும் கிடையாது. குமரன் அண்ணா வந்து வந்தா உனக்கு நல்லதுதான் சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே குமரனை கட்டி பிடிச்சி விஜய் பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுறாங்க. காவேரிக்கு இப்படி நடந்துருச்சு, நான் வந்தா கண் முன்னாடி இருக்கும்போதே காவேரிக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, காவேரிக்கு எதுவும் ஆகாது இல்லைன்னு நல்லா சொல்லி ஃபீல் பண்றாங்க. நீங்க கவலைப்படாம இருங்க, காவேரிக்கு அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நீங்க கவலைப்படாம இருங்க நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அங்க அத்தை ஒரு பக்கம் பயந்துட்டே இருந்தாங்க. ஏதோ மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு, காவேரிக்கு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஏதாவது ஒண்ணு நடந்துருமான்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்தாங்க நல்லா சொல்றாங்க. இதை கேட்டதும் இல்லை இப்போதைக்கு அவங்க கிட்ட இதை பத்தி எதுவுமே சொல்ல வேண்டாம் தான் எனக்கு தோணுது, அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, அதனால இப்போதைக்கு இந்த விஷயத்த சொல்லாம இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு அங்க நிவினும் சொல்றாங்க. உடனே விஜய் வந்து என்ன கேள்வி கேட்டா நான் என்ன பதில் சொல்லட்டும், கேள்வி கேட்டா என்னால வந்து அதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ண முடியும், எல்லாமே நான் இருக்கேன்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு குமரன் ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. இப்போதைக்கு டாக்டர் வந்து காவேரிக்கு என்ன இஷ்யூ இல்லை, அவ நல்லா இருக்கான்னு சொல்லிட்டோம் அது போதும் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப டாக்டர் வராங்க. விஜய் வந்து அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அவ நல்லா இருக்காளான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டாக்டர் வந்து திரு திரு முழிச்சிட்டே இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.